விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம் ஐம்பத்தி ஒன்று. வெகுளியால் விளைந்த விபரீதங்களும் விநாயகருக்கு விசித்திர பூஜையும். அழகுமிக்க அவந்தி நகரத்திலே சுலபன் என்ற அரசன் ஒருவன் ஆண்டு வந்தான். அவன் தன் மனைவி சுபத்திரையோடு இன்பமாக இல்லறம் நடத்தி நீதி நெறி பிறழாது ஆட்சி செய்து வந்தான். ஒரு நாள் அரசனிடம் யாசகம் வாங்குவதற்காக மதுசூதனன் என்ற அந்தணன் ஒருவன் வந்தான். அவன் தோற்றம் வறுமையால் வாடி மிகவும் பரிதாபகரமாக இருந்தது. ஆடையை துவைத்து உடுத்தக் கூட உடம்பில் பலமில்லாமல் கிழிந்த ஆடையோடும் கையில் தடியூன்றி தட்டுத் தடுமாறி நடந்து பிச்சை எடுக்கும் கோலத்தோடும் காணப்பட்டான். ஆனால் உடம்பெங்கும் தூய வெண்ணீறு பூசி சிவபெருமானின் திருவடிகளில் சிறந்த பக்தியுடைய சிவப்பழமாக விளங்கினான். மதுசூதனன் என்ற அந்த பிராமணன் கை நீட்டி யாசகம் கேட்டதும் வரையாது அள்ளிக் கொடுக்கும் வள்ளலான சுலபவேந்தன் விதிவசத்தால் அவனைப் பார்த்ததும் ஏளனமாகச் சிரித்தான். அதை அவ்வேதியன் பார்த்ததும் அவனும் விதிவசத்தால் குமுறி கண்களில் அனல் பொறி பறக்கும்படியாகக் கோபமடைந்து, ஹே ராஜனே, என் தோற்றத்தை மட்டும் எண்ணி நீ அப்படி ஏளனமாகச் சிரித்தாய். அறிவுடையோருக்கு இது அழகல்ல. கனவைப் போன்ற உன் செல்வச் செருக்கால் அல்லவோ என்னை பார்த்து நீ ஏளனமாகச் சிரித்தாய். உன் சிரிப்பு உன் உள்ளத்தை மட்டும் சுட்டதோடு நிற்கவில்லை, அது உன் குலத்தையே சுட்டுவிட்டது. பசுவின் பின் பாகத்தை முகர்ந்துவிட்டு பல்லைக் காட்டி இளிக்கும் காளை மாட்டைப் போல் நீ பல்லைக் காட்டிச் சிரித்தாய். ஆகவே நீ ஏரில் மாட்டும் எருதாகப் பிறந்து புல்லைத் தின்று திரிவாயாக என்று சாபமிட்டான். தன் கணவனுக்கு ஏற்பட்ட சாபத்தைக் கேட்டு சுபத்திரை அளவில்லாத துயரம் கொண்டு அத்துயரின் வெடிப்பாக வேதியனை ஆத்திரத்தோடு நோக்கி, ஏ பிராமணா, உன் உடம்பு முழுவதும் அழகாக திருநீறு பூசியிருந்தும் உன் மனதில் இரக்கம் என்பது எள்ளளவு கூட இல்லையே. யாரேனும் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு தவறு செய்து விட்டால் அறிவாளிகள் அதை பொறுப்பார்களே தவிர கோபிக்கவோ சபிக்கவோ மாட்டார்கள். ஆனால் நீயோ உலகத்தை ஆளும் அரசன் என்று கூட சிந்தித்துப் பாராமல் புத்தியில்லாத கழுதையைப் போல சபித்து விட்டாய். அதனால் நீ கழுதையாகி சலவைத் தொழிலாளியின் கையில் சிக்கி முதுகு வலிக்க அழுக்கு மூட்டைகளைச் சுமந்து அவதிப்படுவாயாக என்று பதிலுக்கு சாபமிட்டாள். அந்த அந்தணன் கேட்டு மனம் குழம்பி, பெண்ணே, குற்றம் செய்தவர்கள் நீங்கள் இருக்க அதை போக்கிக் கொள்ளக்கூட நினைக்காமல் நீச ஸ்திரீயைப் போல எனக்கு மறு சாபமிட்டாய். அதனால் நீயும் சண்டாளப் பெண்ணாகி புலைச்சேரியில் திரிந்து இன்னதைத் தான் உண்பது என்று எதுவுமில்லாமல் அவதிப்படுவாயாக என்று எதிர் சாபமிட்டான். ஆத்திரத்தினால் அவ்வாறு சாபங்கள் மூண்டு விட்டன. எல்லா தீவினைகளும் சுற்றிப் படர்வதற்குக் கொழு கொம்பாக விளங்குவது கோபம் அல்லவா? கோபம் கொண்டவனுக்குத் தொல்லைகளும் வறுமையும் வந்து சேர்வது வழக்கமல்லவா? கால வசத்தினால் அம்மூவரும் சாபத்திற்கு ஆளாக நேர்ந்ததினால் அதன் பலாபலன்களை அப்போதே அனுபவிக்கத் தொடங்கினார்கள். சுலப மகாராஜன் எருதுவாக மாறி அந்நகரத்திலுள்ள ஓர் உழவனின் அகப்பட்டு ஏரில் பூட்டப்பட்டு அவதிப்படலானான். வேதியன் மதுசூதனோ சலவைத் தொழிலாளியாகி ஒருவனிடம் சிக்கி மூட்டை சுமந்து திரியலானான். ராஜபத்தினி சுபத்திரை சண்டாளப் பெண்ணாக மாறி அந்நகரத்தின் எல்லையிலிருக்கும் புலைச்சேரியை அடைந்து வறுமையினால் வாடி வதங்கினாள். இவ்வாறு பல நாட்கள் சென்றன. ஒரு நாள் எருதானது உழவனுடைய ஏரில் பூட்டப்பட்டு அவனது கொல்லைப்புற நிலத்தில் உழுது கொண்டிருந்தது. கழுதையானது தன் முதுகெலும்பு வலிக்க அழுக்குத் துணி மூட்டையை சுமந்து கொண்டு போய் வண்ணான் துறையில் போட்டுவிட்டு புல்லை மேய்ந்து கொண்டிருந்தது. சண்டாள பெண்ணான சுபத்திரையின் குளிர் காய்வதற்காக மரப்பட்டைகளையும் புற்களையும் அறுத்துக் கொண்டிருந்தாள். இவ்வாறு சந்தர்ப்ப வசத்தினால் அம்மூவரும் ஓரிடத்தில் வந்து சேர்ந்த போது மேகமானது ஆகாயத்தில் இருளை விரித்து மின்னலை வீசி வானவில்லை வளைத்து இடி இடித்து அம்புமாரி போல் பெருமழை சொரிந்தது. அதனால் உழவன் தன் ஏரில் பூட்டியிருந்த எருதை அவிழ்த்து விட்டான். அந்த எருது மழைக்கு பயந்து ஓடி அருகிலிருந்த கணேசப் பெருமானின் கோயிலுக்குள் புகுந்து மழைக்கு ஒதுங்கியது. புலைச்சியும் தான் சேகரித்த புற்களைக் கட்டி எடுத்துக் கொண்டு மழைக்காக அதே கோயிலில் வெளிப் பிரகாரத்தில் ஒண்டினாள்.
மழையும் காற்றும் விடாமல் அடித்தது. பொழுது குளிரிலே கரைந்து இரவு நேரம் சம்பித்தது. கோயிலுள் இருந்த கழுதைக்கும் எருதுக்கும் பசி வயிற்றைக் கிள்ளவே அவ்விரண்டும் மெல்ல மெல்லச் சென்று புலைச்சி சுமந்து கொண்டிருக்கும் புற்கட்டிலிருந்து புற்களைப் பிடுங்கிக் கடித்துத் தின்ன ஆரம்பித்தன. அதைப் பார்த்ததும் புலைச்சி தன் புற்கட்டை ஒருபுறம் அப்பால் போட்டுவிட்டு ஆத்திரத்தோடு ஒரு தடியை எடுத்து அடி அடியென்று அடித்தாள். அதனால் கழுதை காள் காள் என்று பெருங்கூச்சலிட்டு தனது கால்களால் அருகிலிருந்த எருதை எட்டி உதைத்தது. பதிலுக்கு எருது தன் கொம்பினால் அக்கழுதையை முட்டியது. இவ்வாறு மூன்றும் ஒரே சமயத்தில் ஒன்றுக்கொன்று உதைத்துக் கொண்டும் அலறிக்கொண்டும் ஒரே களேபரமாக ஆகிவிட்டன. அன்றைய தினம் விநாயக சதுர்த்தியானதால் அக்கோயிலிலுள்ள கணேச பெருமானுக்கு சந்தியாகால பூஜையை நிறைவேற்றி அவரது மந்திரத்தை முனிவர்கள் பலர் ஜபித்துக் கொண்டிருந்தார்கள். பிள்ளையார் கோயிலின் வெளிப் பிரகாரத்தில் ஏற்பட்ட பேரொலியைக் கேட்டு அவர்கள் தடி சகிதம் வெளியே ஓடி வந்து மாட்டையும் கழுதையையும் புலைச்சியையும் அடித்து விரட்டினார்கள். ஆனால் வெளியே வீசிய ஊதல் காற்றினாலும் இடி மின்னலோடு கூடிய பேய் மழையினாலும் அம்மூவரும் வெளியே செல்ல பயந்து அந்த ஆலயத்தின் பிரகாரத்திலேயே பல தடவைகள் சுற்றிச் சுற்றி ஓடினார்கள். அப்படி ஓடும்போது மிருகங்களின் வாயில் மென்று கொண்டிருந்த புல்லும் புலைச்சியின் கையில் வைத்திருந்த புல்லும் பிள்ளையாரின் சன்னதிக்கு முன்னால் விழுந்தன. அவைகளில் மூன்று புற்கள் மட்டும் காற்று வாக்கிலேயே எழும்பி விநாயகப் பெருமானுடைய திருமேனியில் போய் விழுந்து அவரிடமே சார்ந்திருந்தன. புலைச்சியின் கைகளிலிருந்து விழுந்த புல்லானது விநாயகரின் திருமுடியின் மீதும், எருதின் வாயிலிருந்து விழுந்த புல் அவரது தும்பிக்கையின் மீதும், கழுதை வாயிலிருந்து விழுந்த புல் அவரது திருவடியின் மீதும் வந்து சார்ந்திருந்தன. அதனால் அந்த ஆலயம் தீட்டுப்பட்டு விட்டது என்று முனிவர்களெல்லாம் கருதி ஸ்நானம் செய்து வந்து ஆலயம் முழுவதும் சுத்தம் செய்து கும்பம் முதலானவை வைத்து பிள்ளையாருக்கு அபிஷேகம் செய்து தூப தீப நைவேத்தியங்களைக் காட்டி பூஜித்தார்கள். அவர்களால் அடித்துத் துரத்தப்பட்ட எருது, கழுது, புலைச்சி ஆகிய மூவரும் அடிபட்டு அளவற்ற துன்பத்தாலும் காற்று மழையில் அசைக்கக்கூட முடியாமல் கிடந்து உயிர் துறந்து விட்டனர். அன்றைய தினம் விநாயக சதுர்த்தி தினமாகையால் அம்மூவரிடமிருந்தும் காற்று வாக்கில் தன்மீது வந்து விழுந்த புற்களை தமக்கு அர்ச்சனை செய்ததாகவும் அடி தாங்க மாட்டாமல் அம்மூவரும் ஆலயத்தைச் சுற்றி வந்து தம்மை வலம் வந்ததாகவும் முனிவர்கள் தீட்டு நேர்ந்தனவாகக் கருதிச் செய்த அபிஷேகம் முதலிய அம்மூவராலுமே நிகழ்ந்த ஆராதனையாகவுமே பாவித்து விநாயகப் பெருமான் அகம் மகிழ்ந்து கருணை கொண்டார். அவர்களைத் தம்முடைய உலகத்திற்கு அழைத்து வருமாறு தேவகணங்களை அனுப்பி வைத்தார். உடனே தேவகணங்கள் ஒரு தெய்வ விமானத்தைக் கொண்டு வந்து அம்மூவருக்கும் தேவ உருவம் தந்து அதில் ஏற்றி அமரச் செய்து ரம்பை முதலான அப்சரசுகளின் ஆடல் பாடல்களோடு அழைத்துச் செல்ல முனைந்தார்கள். அந்த அதிசயத்தைக் கண்ணுற்றதும் அங்கிருந்த தவ ஞானிகள் அனைவரும் மிகவும் வியப்படைந்து விமானத்தைக் கொண்டு வந்த தேவகணங்களைக் கும்பிட்டுத் துதித்து, கணநாதர்களே! பிறவியில் ஈனர்களாக இம்மூவரும் எதை முன்னிட்டு இந்த தெய்வீக விமானத்தில் ஏறி அமரும் பாக்கியத்தைப் பெற்றார்கள் என்று கேட்டார்கள். தவ சீலர்களே! இந்த விநாயகப் பெருமானை அருகினாலே பூஜை செய்த மகிமையாலேயே தங்கள் நீச உடல்களை நீத்துவிட்டு தெய்வ வடிவம் கொண்டு இந்த விமானத்தில் ஏறும் பாக்கியம் பெற்றார்கள் என்று தேவகணங்கள் கூறினார்கள். கணநாதர்களே! இழிந்த பிறவியில் உள்ளவர்களுக்கு உயர்ந்த லோகத்தை அடையத்தக்க புண்ணியத்தை ஓர் அருகம்புல் கொடுத்தது என்றால் அந்த அருகைக் கொண்டு ஐங்கரனை அர்ச்சனை செய்யும் மேன்மையை சொல்லியருள வேண்டும் என்று வேண்டினார்கள். தேவகணங்கள் அதைக் கூறலானார்கள். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனிதப்பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நம.